பேரானை குறுங்குடியம் பெருமானை திருத்தன்காலூரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார்த்தின் கடலேழும் மலையேழும் உலகு உண்டும் ஆறாதென்றிருந்தானை கண்டது தென் அரங்கத்தே அப்படின்னு பெரிய திருமொழியில் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ண திருத்தலம் சோழ நாட்டு திருப்பதிகளில் மூன்றாவது திருப்பதியாக திருக்கதம்பனூர் திருக்கம்பனூர் அப்படின்ற ஒரு உத்தமர் கோயில் ஸ்ரீரங்கத்தினுடைய கொள்ளிடக்கரையில் இருக்குது. பிரம்மாண்ட புராணம் வந்து இந்த புராணத்தை இந்த ஸ்தலத்தை பற்றி ரொம்ப விரிவாக சொல்கிறது. பிரம்மா வந்து ஆகமத்தில் சொன்னபடி சந்தியா காலத்தில் வந்து ஸ்ரீமன் நாராயணனை வந்து ஆராதிக்கிறார். பிரம்மனுடைய பக்தியை சோதிக்கணும் அப்படின்னு பகவானானவன் இங்கு ஒரு கதம்ப மரமாக உருக்கொண்டு சேவை சாதிக்கிறார். பிரம்மாவுக்கு வந்திருக்கிறது கதம்ப மரமாக இருப்பது ஸ்ரீமன் நாராயணன் திருமால் அப்படின்னு தெரிஞ்சதுனால தன்னுடைய கமண்டல் தீர்த்தத்தை எடுத்து அந்த கதம்ப மரத்துக்கு திருமஞ்சனம் பண்றார். திருமால் மனம் மகிழ்ந்து பிரம்மனுக்கு காட்சி கொடுத்த ஸ்தலம் இது. தினமும் இங்கேயே இருந்து என்னை துதிக்கணும் அப்படின்னு வேண்ட பிரம்மா இங்கே கோவில் கண்டார். திருமாலும் இங்கே கோவில் கொண்டிருக்கிறார். சிவனுக்கு வந்து 5 தலைகள், பிரம்மனுக்கும் 5 தலைகள். சிவன் 2 பேருக்கும் 5 தலை அப்படின்றதுனால பிரம்மா கொஞ்சம் கர்வப்பட பிரம்மானுடைய 5வது தலையை சிவன் கொய்ய அந்த கபாலம் கையில் ஒட்டிக்கிறது. அந்த கபாலம் கையில் ஒட்டிக்கிறதுனால அவர் தீர்த்த யாத்திரை போகிறார், பத்ரிகாசிரமத்துக்கும் போகிறார். அங்கெல்லாம் தீர்த்த யாத்திரை பண்ணிட்டு இந்த ஸ்தலத்துக்கு வரும்போது அந்த கபாலத்தை கையில் ஏந்தின சிவன் திருமாலை வேண்ட ஸ்ரீமன் நாராயணனும் மகாலட்சுமியை பார்த்து இதில் பிக்ஷை போடணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கபாலத்தில் வந்து பிக்ஷை போடுறா. அதனால் அந்த கபாலம் கையை விட்டு போய் அது நிறைந்து சிவனை நீங்குகிறது. இந்த கபாலம் நிறைஞ்சதுனால இங்கே இருக்க தாயாருக்கு பூர்ணவல்லி தாயார் அப்படின்னு பேர். இந்த பிக்ஷ பாத்திரம் நிறைஞ்ச காரணத்தினால ருத்ரனும் ஒரு பிக்ஷாண்ட மூர்த்தியாக இங்கே எழுந்தருளி இருக்கிறார். மும்மூர்த்திகளையும் இங்கே சேவிக்கலாம். திருமால் கதம்ப மரமாக உருவெடுத்து நின்றதால கதம்பனூர் மருவி கரம்பனூர் அப்படின்னு ஆச்சு. திருமங்கை ஆழ்வாரும் ஆண்டாளும் இந்த ஸ்தலத்தை வந்து உத்தமன் அப்படின்னு சொல்றார். இங்க பெருமாளை ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படின்றார் ஆண்டாள் திருப்பாவையில். மூலவர் புருஷோத்தமன், புஜங்க சயனம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் பூரணவல்லி தாயார், பூர்வாதேவி அப்படின்ற பேர் அதுவும் உண்டு. தீர்த்தம் வந்து கதம்ப தீர்த்தம். கதம்ப மரமாக நின்ற எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை கமண்டல தீர்த்தத்தினால பிரம்மா திருமஞ்சனம் பண்ணதுனால அந்த நீரே பெருகி குளமாக கதம்ப தீர்த்தம் அப்படின்னாச்சு.
விமானம் வந்து உத்தியோக விமானம். பிரத்யக்ஷம் வந்து பிரம்மா, சிவன், உபரிசரவசு, சனகாதி குமாரர்கள், திருமங்கை ஆழ்வார். ஸ்தலவிருட்சம் வந்து கதலி வாழைமரம். சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா, மும்மூர்த்திகளும் தேவிமார்களோடு ஒரே கோவிலில் எழுந்தருள் இருக்கிற இந்த ஒரு காட்சி வேற எங்கேயுமே கிடைக்காது. எனவே இது ஒரு முக்கியமான ஸ்தலம். பிக்ஷை எடுத்துன்னு வந்த நிலையில தன்னுடைய பாத்திரம் கபாலம் வந்து நிறைஞ்சதுனால பிக்ஷாண்ட மூர்த்தியாக ருத்ரன் சிவபெருமானும் எழுந்தருளியிருக்கிறார். அதனால பிச்சாண்டார் கோவில் அப்படின்ற ஒரு பேரும் இந்த கோவிலுக்கு உண்டு. ராஜகோபுரம் சின்னது மற்ற தேசங்களை கட்டாலும், ஆனால் ரொம்ப கலை நுணுக்கள் வாழ்ந்த ரொம்ப அழகான ஒரு கோபுரம். ஜனகர் வந்து இங்கே கதம்ப தீர்த்தத்தில் வந்து யாகம் பண்ண வரும்போது அந்த அவிஷ் வந்து வைக்கும்போது அது ஒரு நாய் வந்து சாப்பிட தோஷமாக, அந்த தோஷம் நீங்கிறதுக்காக கதம்ப மரத்தை பூஜிக்குமாறு ஜனகர்கிட்ட ரிஷிகள்லாம் சொல்ல, யாகத்தை துவக்கி அங்கிருந்த கதம்ப மரத்தை வந்து ஸ்ரத்தையோடு வழிபடுறார் ஜனகர். உடனே ஜனகருக்கு காட்சி கொடுக்குறார். எப்படி காட்சி கொடுக்குறார் அப்படின்னாக்கா, நாபிக்கலம் கமலத்தில் வந்து பிரம்மாவோட பக்கத்தில் பிக்ஷாண்ட மூர்த்தியான ருத்ரனோட திருமால் வந்து மும்மூர்த்திகளாக ஜனகருக்கு காட்சி கொடுத்த இடம் இது. பக்தன் ஒருவருக்கு மும்மூர்த்திகளாக காட்சி கொடுத்த ஸ்தலம் இது ஒண்ணுதான். மும்மூர்த்திகளும் தேவிமார்களோட காட்சி கொடுக்குற இடமும் இது ஒண்ணுதான். ஜனகர் கூட இந்த கோவிலுக்கு வந்து திருப்பணிகள் பண்ணதா வரலாறு. ஆழ்வார்கள்ல திருமங்கை ஆழ்வார் மட்டும் மங்களாசாசனம் பண்றார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அவரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். சில மாதவம் செய்தும் தீ வேள்வி வேட்டும் பல மா நதியிற் படிந்தும் உலகில் பரம்பர நூல் கற்றும் பயனில்லை நெஞ்சே. கரம்பனூர் உத்தமன் பேர்கல் என்பது பிள்ளைப்பெருமாள் ஐயங்காரனுடைய பாடல். அது என்ன தவம் பண்ணாலும் சரி, நெருப்புல நின்று என்ன தவம் பண்ணாலும், வேள்விகள் பண்ணாலும், நிறைய புனித நீரில் நீராடினாலும், பெரிய பெரிய வேதங்களை 4 வேதங்களை கற்றுணர்ந்தாலும் ஒரு பயனுமில்லை. இங்கே வந்து இந்த பகவானுடைய திருநாமம் உத்தமன் கோவில், அவருடைய திருநாமத்தை, புருஷோத்தமனுடைய திருநாமத்தை சொல்லணும் அப்படின்னு பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார் சொல்றார். திருவரங்கத்திலேருந்து ஸ்ரீ ரங்கநாதனே ஆண்டுதோறும் இங்கே எழுந்தருளி கதம்ப தீர்த்தத்தில் வந்து தீர்த்தவாரி கண்டருளுகிறார். அது ஒரு விசேஷம். திருமங்கை ஆழ்வார் இந்த கரம்பனூர், கதம்பனூர், உத்தமன் கோவில் இந்த இடத்துல தான் தங்கியிருந்தார். இங்கே தங்கிண்டு ஸ்ரீரங்கத்துக்கு கோவிலுக்கு மதில் கட்டினார், மண்டபம் கட்டினார், எல்லா திருப்பணிகளும் இங்கிருந்து தான் பண்ணார். இந்த கதம்ப புஷ்கரணி இருக்கு, அதுலேருந்து வடக்கில் போனால் ஒரு தோப்பு, அழகான எழிலுணர்ந்த சோலை அது. அங்கே தான் திருமங்கை ஆழ்வார் தங்கியிருந்தார். அதனால் அந்த இடத்துக்கு வந்து ஆழ்வார் பட்டவர்த்தி அப்படின்ற பெயர் இன்றைக்கும் சொல்கிறாரு.
இப்படி திருக்கதம்பனூர் வந்து உத்தமனை வந்து தென்னரங்கத்தில் கண்டேன் அப்படின்றார். திருக்கதம்பனூர் உத்தமனை தென்னரங்கத்தில் கண்டேன் அப்படின்னு இதுக்கு வியாக்கியானம் பண்ணணும். இந்த பாசுரத்துக்கு வியாக்கியானம் பண்ணணும். நம்ம முன்னாடியே இந்த பாசுரத்தை பார்த்தோம், மறுபடியும் ஒரு தடவை பார்ப்போம். இது திருமங்கையாழ்வானுடைய பாசுரம். அது பேரானை குறுங்கொடியம் பெருமானை திருக்கண்கா லூரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார் தின் கடலேழும் மலையேழும் உலகுண்டும் ஆறாதின்றிருந்தானை கண்டது தென் அரங்கத்தே அப்படின்னு பாடுற திருமங்கையாழ்வார் தென் அரங்கத்தில் பார்த்தேன் அப்படிங்கிறார். இந்த பாசுரத்துக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். வழியிலே திருவாசலுக்கு ஒரு கதவிடாதே வந்து கிடக்கிறவனை அப்படின்றார் பெரியவாச்சான் பிள்ளை. வழியிலே திருவரங்கத்துக்கு போகிற வழியில் அந்த கோயில் இருந்திருக்கணும். திருவாசலுக்கு ஒரு கதவிடாதே அப்படின்னா ஒரு கதவே இல்லாத கோயிலாக இருந்திருக்குது. வந்து கிடக்கிறவனை தென்னரங்கத்தை கண்டேனே. இங்கே சேவிச்சேன் புருஷோத்தமனை, இதே புருஷோத்தமனை தென்னரங்கத்தை கண்டேன். ஆனால் இங்கே பார்க்கும்போது வழியில பார்த்தேன், கதவில்லாத கோயிலாக பார்த்தேன். இப்போ அதுக்கு கதவு உண்டு. ஆழ்வா அந்த அப்போ வந்து கதவு இல்லாமல் இருந்திருக்கணும். இப்படி அழகான ஒரு பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானம் உண்டு. இந்த ஒரு கோவிலில் தான், இந்த ஒரு திவ்யதேசத்தில் தான் மும்மூர்த்திகளும் அவர்களுடைய தேவிமார்களோட, சரஸ்வதிக்கு இங்கே சன்னதி உண்டு, தேவிமார்களோட சேவிக்கிற ஒரு பாக்கியம். கார்த்திகை மாதத்தில் வந்து இங்கே பெருமாள் வந்து மும்மூர்த்திகளோட உற்சவம் காண்கிறார். அதுவும் ஒரு பெரிய விசேஷம். திருக்கதம்பனூர் உத்தமன் கோவில் மூன்றாவது திருப்பதிகள் சோழ நாட்டு திருப்பதியில்.